FTP நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ வந்து எதை பற்றினா, அந்த ICC champions trophy, அதாவது மினி உலகக்கோப்பை, 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கிற ஈவெண்ட் வந்து அடுத்த வருஷம் ஐடியலி பாகிஸ்தானில் நடக்கணும். பட் இப்பொழுது வரை அது நடக்குமா நடக்காதா அப்படின்னு ஒரு பெரிய டைலமா இருக்குது. காரணம், இந்தியா வந்து நாங்கள் பாகிஸ்தானுக்கு போக மாட்டோம் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ இது சம்மந்தப்பட்ட அரசியல் என்ன, வணிகம் என்னன்றதான் நான் அந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து BCCI ஒரு டெசிஷன் இந்த இஷ்யூ ரொம்ப கிளியராக இருக்காங்க. அவங்க வந்து பாகிஸ்தானுக்கு நாங்கள் போக மாட்டோம், இந்தியன் டீம் போகாது, அங்கே வந்து எங்கள் சேஃப்டி இல்லை அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ இது வந்து நம்ம ஒரு இந்த முடிவு வந்து ஜியோ பாலிட்டிக்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எப்படின்னு நான் ஃபர்ஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸ் நம்ம படி பார்த்தோம்னா நிச்சயமாக இந்த முடிவு வந்து கரெக்டான முடிவு தான். ஏன்னா இந்திய அணி வந்து பாகிஸ்தானுக்கு போகுதுன்றது இந்த சூழலில் ஒரு ரொம்ப ஒரு பெரிய ரிஸ்க் தான். ஏன்னா அங்கே வந்து அந்த மக்களிடையே ஏகப்பட்ட அதிருப்தி வந்து அந்த அரசாங்கத்தின் மீது இருக்கு. நம்ம இப்போ செய்திகளில் பார்த்துருப்போம். இம்ரான் கான் அவரும் ஒரு கிரிக்கெட்டர் தான். அவரோட கட்சி தான் தேர்தலில் ஜெயிச்சு ஆட்சி அமைச்சிருக்கணும். பட் ஆனால் பல எலெக்ஷன் மேல் ப்ராக்டிசஸால் வந்து அவருக்கு வந்து அதிகாரம் அதில் வராமல் அவங்க தடுத்து நிறுத்தப்பட்டிருக்காங்க. இப்போ வந்து ஒரு ப்ராக்ஸி கவர்மெண்ட் மாதிரி ஒரு கவர்மெண்ட்டை அங்கே வந்து அந்த ஆர்மி வந்து இங்கே நியமிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது மக்கள் மத்தியில் ஏகப்பட்ட அதிருப்தி இருக்கு. அந்த அதிருப்தியை தாண்டி அதுக்கு ஒரு இந்தியா எதிர்ப்பு மனநிலையும் நிறையவே அந்த மக்கள் மத்தியில் இப்போ சமீப காலம் நிறைய இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழல்ல வந்து இந்தியா அங்கே போய் நீங்கள் வந்து ஒரு விளையாடுறதுன்றது ரொம்ப ரொம்ப ரிஸ்கான விஷயம். ஏதோ ஒரு சின்ன இன்சிடென்ட், ஒரு சின்ன லேப்ஸ் நடந்தாலே அது என்டையர் கிரிக்கெட்டிங் ஃப்ரெட்டர்னிட்டிக்கே ஒரு பெரிய எம்பாரஸ்மெண்ட்டாக போயிடும். ஸோ அந்த வகையில் வந்து இந்தியன் டீம் வந்து அங்கே போக மாட்டேன்னு சொல்றது ஒரு நல்ல முடிவு. அடுத்து கிரிக்கெட்டோட பிஸ்னஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த ஒரு டிசிஷன் நம்ம எடுத்து பார்த்தோம்னா, கிரிக்கெட்டை கொஞ்சம் அதிகமாக பார்க்குற ஆடியன்ஸ் எல்லாருக்குமே இந்நேரம் புரிஞ்சிருக்கும். உலக கிரிக்கெட்டை கண்ட்ரோல் பண்ணுறதே BCCI தான். ஏன்னா அதுதான் ரிச்சஸ்ட் கிரிக்கெட்டிங் போர்டு. ICC விட இவங்க ரெவன்யூ இங்கே அதிகம். ஸோ ஏன்னா இவங்களை நம்ம இந்தியா பாப்புலேஷன் அதிகம், வியூவர்ஷிப் அதிகம், எல்லாமே எங்கள் ஃபேன்ஸ் அதிகன்றதால இங்கே வர ஆட்ஸு எல்லா ஸ்பான்சர்ஸ் எல்லாம் அதிகன்றதால ஸோ கிரிக்கெட்டே இந்தியாவை நம்பி தான் நடக்குதுன்றது யதார்த்தமான உண்மை. இது வெளிப்படையாக சில பேர் சொல்ல மாட்டாங்க, பட் இதுதான் உண்மை. ஏன்னா பல ஃபாரின் கண்ட்ரிஸ் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்பான்சர்ஸ் வந்து இந்தியன் கம்பெனிஸை பேஸ் பண்ணி தான் இருக்குது. பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டே வந்து ஓப்பனாக அட்மிட் பண்ண விஷயம் என்னன்னா, எங்கள் பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டு வர்ற வருமானத்தில் ஒரு 60-70% இந்தியாவிலேருந்து வருது அப்படின்ற போது, ஸோ இந்த இந்தியாவை தவிர வேற ஏதோ கண்ட்ரி நாங்கள் பாகிஸ்தானுக்கு போக மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா நிச்சயமாக வந்து அந்த கண்ட்ரி நீங்கள் இப்போ வந்தால் வாங்க வராட்டி போங்கன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. பட் இந்தியாவை விட முடியாது, பாகிஸ்தானாலையும் அப்படி ஓப்பனாக சொல்ல முடியாது.
அந்த மக்கள் மத்தியில் நீங்கள் இவ்வளோ அவமானப்படுத்துகிறாங்க, நீங்கள் இப்போ போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க, சொல்லலாம். பட் பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டு வந்து அப்படி ஸ்டாண்ட் எடுக்க முடியாது. இப்போ வந்து சொல்கிறாங்க, சரி ஓகே, இந்தியா வந்து ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ரோஃபிக்கு பாகிஸ்தான் வரல, சரி ஓகே, அதே மாதிரி பாகிஸ்தானும் அடுத்த ஆண்டு நடக்கக்கூடிய T20 உலக கோப்பைக்கு இந்தியாவுக்கு போகக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுங்கன்னு சொன்னால் அந்த ஸ்டாண்டை அவங்களால எடுக்க முடியாது. ஏன்னா ஐசிசி இவெண்ட்ஸால் வர அந்த கண்ட்ரீஸ்க்கு வர ஒரு ஷேர் அண்ட் ரெவன்யூ வந்து ரெவன்யூவை பெரிய அளவுக்கு பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டு நம்பி இருக்கு. ஆனால் பிசிசிஐ பொறுத்தவரை அந்த ரெவன்யூ ஒரு பெரிய ரெவன்யூ கிடையாது. ஏன்னா நாங்கள் ஐபிஎல்லே இங்கே நிறைய நிறைய சம்பாதிச்சிட்டாங்க, ஏகப்பட்ட ஸ்பான்சர்ஸ் இருக்குது. ஸோ அவங்களுக்கு ஒன்றும் இந்த ஐசிசி ஈவெண்ட்ஸால் வர வர ரெவன்யூ ஒன்றும் பெரிய ரெவன்யூ கிடையாது. ஸோ ஃபினான்ஷியல் கிரைசிஸ் வந்து ஒருவேளை இந்தியா வராதால் ஐசிசிக்கு பெரிய ஃபினான்ஷியல் கிரைசிஸ், பாகிஸ்தானுக்கும் ஒரு பெரிய ஃபினான்ஷியல் கிரைசிஸ் இதில் இருக்குது. பாகிஸ்தான் ஃபினான்ஷியல் கிரைசிஸ் ப்ளஸ் அந்த மக்கள் முன்னாடி ஒரு அவங்களோட இமேஜ் வந்து நம்ம நாட்டை எவ்வளோ அவமானப்படுத்திட்டு இருக்காங்க, அவங்க கூட நம்ம விளையாடணுமா, நான் வந்து இது அரசியலை தள்ளி வச்சுட்டு பேசுகிறேன். ஸோ அந்த ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. ஐசிசியை பொறுத்தவரை இப்போ இந்த ஈவெண்ட் வந்து February 19 அவங்க அந்த விண்டோக்கு கொடுத்து February 19 to March 9 அது தொடங்கப்பட்டிருக்கணும். பட் இன்னும் அவங்க அட்டவணையை அறிவிக்கலைன்னா ஐசிசிக்கு ஸ்பான்சர்ஸ் நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. ஏன்னா அந்த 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 ஸ்கெடியூல் அறிவிச்சாங்கன்னா அந்த மேட்சஸ்க்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து ஆட் ரேட்ஸ் எல்லாமே பேசப்படும். பட் அது இன்னும் டிசைட் ஆகாதால ஐசிசிக்கு பெரிய ரெவன்யூ லாஸ். ஸோ இப்போ இப்படி ஒரு ஃபைனான்ஷியல் கிரன்ச்சில் இருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி கிரிக்கெட்டை இந்திய ரசிகர்கள் நிறைய பேர் பார்க்கறதுக்கு மெயின் காரணம் என்பது இந்தியா ஒரு சூப்பர் பவர், இந்தியா கிரிக்கெட்டே ஆட்டி படைக்குதுன்றது காரணத்துக்காக இல்லை. கிரிக்கெட் என்ற இந்த கேமை வந்து இந்தியர்கள் நிறைய பேர் பிடிச்சிருக்கு. நம்ம அந்த கேமை ரசித்து தான் நம்ம பார்க்குறோம். அந்த கேம் ஒரு கேமை எப்போ ரசிக்கிறோன்றா ஒரு லெவல் பிளே இருக்கிறது. இப்போ நம்ம இந்தியா வந்து நம்ம பாகிஸ்தானுக்கு போக மாட்டோம் அப்படின்னு சொல்கிறோம், ஓகே, சரியான முடிவு, பாதுகாப்பு. ஆனால் இதே பாகிஸ்தான் வந்து கடந்த ஆண்டு நடந்த உலகக்கோப்பை இந்தியா வந்து விளையாடுறாங்க. ஸோ அவங்க விளையாடும் போது இந்தியா அங்கே போகாமல் இருக்கிறது சரியா இருக்குமா? ஸோ அப்போ இந்தியாவுக்குன்னா நீங்கள் ரூல்ஸை மாத்துறீங்க. அந்த ஒரு லெவல் பிளே இல்லாதது, ஃபேர் பிளே இல்லாதது வந்து ஒரு நிறைய நீங்கள் இந்தியாவுக்காக பல ரூல்ஸ் இங்கே மாற்றப்படுதுன்றது ஒரு டவுன் the line அந்த கிரிக்கெட்டோட ஒரு இன்டெகிரிட்டிக்கே பெரிய கொஷின். அது இந்தியன் ஃபேன்ஸ்க்கே ஒரு பெரிய பெரிய ஒரு நெருடலாக இருக்கும். இந்தியாவுக்காக நீங்கள் ரூல்ஸ் மாற்றிட்டு இருக்கீங்க. நீங்கள் வந்து உங்க கிரிக்கெட் பார்க்குறவங்க எல்லாருக்கும் இந்த டிசிஷன் ரிவ்யூ சிஸ்டம் இப்போ வந்து இந்த இது நம்ம டிஆர்எஸ் இருக்கிறோம்ல, இந்த டிஆர்எஸ் வந்து 2008ஆம் ஆண்டே டிஆர்எஸ் வந்திருக்கணும், ஐசிசி அறிமுகப்படுத்தணும். பட் தோனிக்கு வந்து டிஆர்எஸ்ல பெருசாக உடன்பாடு இல்லை. ஆனால் இந்தியா பிசிசிஐ டிஆர்எஸ் இருக்கிறதால டிஆர்எஸ் வந்து ஃபுல் ஃப்ளெஜாக யூஸ் பண்ணல. அப்புறம் கோலி வந்து கேப்டனாக பொறுப்பேற்ற பிறகு தான் டிஆர்எஸ் பண்ணா என்னன்னு இந்தியா முடிவு எடுத்த பிறகு தான் இன்னைக்கு யூனிஃபார்மாக எல்லாமே டிஆர்எஸ் யூஸ் ஆகுது. ஸோ இந்த மாதிரி இந்தியா தங்களோட ஹை ஹேண்டட்னஸை கிரிக்கெட்ல அப்பப்போ செலுத்திட்டே இருக்காங்க. இப்படி செலுத்துறதால ஒரு டவுன் இந்திய கிரிக்கெட் ரசிகர்களுக்கே நம்ம பண்றது கொஞ்சம் ஒரு நம்ம லெவல் பிளேயுமா பண்ணல, ஒரு விளையாட்டுன்னு வந்துட்டு எல்லாரும் சமம் அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் நம்ம பண்ணல. இந்தியாவுக்கு கிட்ட நிறைய பணம் இருக்கு, பட் ஆனால் அந்த ஃபீல்டுக்குள்ள எல்லாருக்கும் ஒரு சமமான உரிமைகள் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரணும் அப்படின்றது முக்கியம். அது வழங்கப்படவில்லைன்றத போது அந்த ரசிகர்களுக்கே டவுன் the line ஒரு நிகழ்வும். ஸோ அந்த இன்டெகிரிட்டியை காப்பாற்ற வேண்டிய கடமை பிசிசிஐ இருக்கு. அது திரும்பவும் சொல்றேன், இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபி விளையாடாம போறதால பிசிசிஐக்கு எந்த நஷ்டமும் வர போறது கிடையாது. அவங்க வந்து அந்த விண்டோல வந்து வேற ஏதோ சீரீஸ் கூட வச்சுப்பாங்க, இல்லை ஐபிஎல் கூட இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சாலும் அவங்க அதிகமாக சம்பாதிச்சுவாங்க. ஐசிசிக்கு பாகிஸ்தானுக்கு பெரிய வருவாய் இழப்பு ஏற்படும். அதே ஆனால் கிரிக்கெட் ஒட்டுமொத்தமாக அந்த லெவல் பிளே, ஃபேர் பிளே எல்லாம் போகுது. இந்தியா ஏன் பாகிஸ்தான் எப்போ போகுதுன்னு போது பாகிஸ்தான் மட்டும் இந்தியாவுக்கு எப்படி வரலாம், அவங்களுக்கும் அந்த வாய்ப்பு கொடுக்கலாம். ஆனால் அந்த வாய்ப்பு பாகிஸ்தான் எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு வருவாய் இழப்பு பெருசாக இருக்கும். இப்போ பாகிஸ்தான்காரங்களும் சொன்னாங்க, அடுத்த வாரம் நீங்கள் அடுத்த வருஷம் T20 world cup India போகாதீங்க, T20 world cup India போகாதீங்கன்னா அப்போ அவங்க வந்து நாங்கள் பங்கேற்கிறேன்னா ஏகப்பட்ட நஷ்டம் அவங்களுக்கு வரும், அவங்க பிளேயர்ஸுக்கு சம்பளம் கொடுக்க முடியாது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். ஸோ இதெல்லாம் மனசில் வச்சு தான் கொஞ்சம் பிசிசிஐ அவங்க சைடும் கொஞ்சம் இறங்கி வரணுன்றதான் அவங்க இது. ஸோ ஐசிசியும் ஒரு சில போல்ட் டிசிஷன்ஸ் எடுக்கணும். பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டு வந்து ஒரு விஷயத்துல ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அவங்க வந்து ஹைப்ரிட் மாடல், இந்தியா ஹைப்ரிட் மாடலுக்கு வந்து ஒத்துக்கிறது ரொம்ப கஷ்டம்னு. ஹைப்ரிட் மாடலில் இந்தியா கேம்ஸ் மட்டும் வெளியே பாகிஸ்தான் விட்டு துபாயில் விளையாடலாம் அப்படின்ற அந்த மாதிரி. அப்படி விளையாடினா அது பாகிஸ்தான் ரசிகர்கள் மத்தியில பெரிய ஒரு எம்பாரஸ்மெண்ட்டாக இருக்கும். அது வந்து அவங்களால அந்த ரசிகர்கள் ஃபேஸ் பண்ணுறது கஷ்டம். அது ஸோ ஹைப்ரிட் மாடல் வருமா வராதான்றது தெரியல. இல்லை ஐசிசி அவங்க வந்து கிரிக்கெட்டோட இன்டெகிரிட்டி முக்கியன்றதுக்காக they should bear the losses. India நீங்கள் பங்கேற்கலையா, சரி ஓகே நீங்கள் பாய்காட் பண்ணுங்க. அந்த இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபி குவாலிஃபிகேஷனே அந்த வேர்ல்டு கப்போட ரேங்கிங் தான். அந்த ரேங்கிங்ல அடுத்த இருக்க டீம் ஸ்ரீலங்காவுக்கு வந்து சாம்பியன்ஸ் ட்ரோஃபி இந்த விளையாடல, இந்தியாவுக்கு பதிலாக ஸ்ரீலங்கா ஆடுறோம், ஸ்ரீலங்கா வச்சு நம்ம இந்த டோர்னமெண்ட் நடத்திடலாம், எவ்வளோ நஷ்டம் வருதோ அதை ஃபேஸ் பண்ணிடலாம். இது ஒரு வாய்ப்பு இருக்கு. இல்லை இந்தியா மட்டுமே கிரிக்கெட்டுக்காக கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கலாம், கொஞ்சம் இறங்கி வரலாம். அதாவது இப்போ லாகூர்ல மட்டுமே இந்தியா விளையாடுற மாதிரி இந்தியா அமிர்த்சர்லேருந்து, இப்போ லாகூர்லேருந்து அமிர்த்சர்லேருந்து ஒரு மணி நேரம் தான் ஒரு டிரைவு. அந்த இப்போ யாரும் ட்ராவல் பண்ண முடியாது, ஏன்னா அந்த பார்டர் க்ளோஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. பட் பஸ்ஸஸ்லாம் போயிட்டு பெர்மிஷன் வந்து பஸ்ஸஸ் போய் வரலாம். அப்படி இந்தியாவில் தங்கிட்டு அந்த மேட்சஸ்க்கு மட்டும் நீங்கள் ஹை செக்யூரிட்டியோட போயிட்டு விளையாட்டு வரலாம். அப்படிப்பட்ட ஒரு ரிஸ்க் எடுத்து ஒரு அரேஞ்ச்மெண்ட்டுக்கு இந்தியா வந்து பண்ணி அந்த கிரிக்கெட்டோட அந்த இன்டெகிரிட்டியை காப்பாற்றப்படலாம். அகெயின் அது செஞ்சால் நான் ஜியோ பொலிட்டிக்கல் பாயிண்ட் ஆஃப் வியூல இந்தியாவுக்கு வந்து பாகிஸ்தானுக்கு ஒரு கொடுக்கப்பட வேண்டிய ப்ரெஷர் வந்து கொடுக்க முடியாது. இப்போ நீங்கள் பாகிஸ்தான் வந்து உங்களோட உள்நாட்டு தீவிரவாதத்தை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணாத வரை எங்களோட அணியை இந்தியாவுக்கு அனுப்ப மாட்டோம் அப்படின்ற அந்த மெசேஜை வந்து அது கொடுக்க முடியாது. ஸோ இதுவும் அரசியலையும் வருவாயும் பேலன்ஸ் பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு முடிவை தான் இவங்க எடுக்க முடியாமல் திணறிட்டு இருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன். இது இந்தியா பாகிஸ்தான் வந்து ஒரு 90ஸ்ல பெருசாக விளையாடல. பிறகு 99 நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம், சென்னையில் அந்த சச்சின் 100 அடிச்சு தோத்து போன டெஸ்ட் மேட்ச். அதுக்கப்புறம் தான் இந்தியா பாகிஸ்தான் போட்டி, இந்தியாவில் போட்டிகளும் பாகிஸ்தான் போட்டியும் நிறைய இருந்துச்சு. பிறகு 2008 மும்பை அட்டாக்ஸுக்கு பிறகு இந்தியா பாகிஸ்தானுக்கு போகிறது இல்லை, பாகிஸ்தான் இந்தியா வர்றது கிடையாது. இந்த இடைப்பட்ட காலங்களில் இந்த ஐசிசி ஈவெண்ட்ஸு, ஏஷியா கப்பில் மட்டும்தான் இந்தியா பாகிஸ்தான் மேட்சஸ் வருது. இந்த மேட்சஸ் இந்தியா பைலாட்ரல் சீரிஸ் ஆடாததால இந்த ஐசிசி நடக்கிற இந்தியா பாகிஸ்தான் மேட்சஸ்க்கும் சரி, ஏஷியா கப்பில் இந்தியா பாகிஸ்தான் சரி, ஆட் ரேட்ஸ் பயங்கரமாக ஒரு போகுது. அந்த அந்த மேட்சஸ்க்கும் பெரிய ப்ரமோஷன்ஸ் வராது. ஸோ அதுலேயே நிறைய சம்பாதிக்கிறாங்க. நிறைய பேர் வந்து இந்த மேட்சஸ்லேருந்து வர, இந்த ஐசிசி ஈவெண்ட்ஸ் நடக்க இந்தியா பாகிஸ்தான் மேட்சஸ்க்கு வர ஒரு ரெவன்யூவை மைண்டில் வச்சுட்டு இந்தியா பாகிஸ்தான் வந்து ஒரு பைலாட்ரல் சீரிஸ் ஆடக்கூடாது, அவங்க ஆடாமல் இருந்தால் இங்கே இந்த மேட்சஸ் நல்ல ரெவன்யூ வரும்னு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு பிஸ்னஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ உள்ளே இருக்குது. ஸோ இதெல்லாம் மைண்டில் வச்சுட்டு தான் ஒரு டிசிஷன் எடுக்கணும். பாதுகாப்பு காரணத்தை எடுத்து பார்த்தோம்னா இந்தியா பாகிஸ்தான் போகிறது நல்லது கிடையாது. அதே சமயம் கிரிக்கெட்டோட இன்டெகிரிட்டியை காப்பாற்றப்படணும்னா இந்தியா கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து பாகிஸ்தான் போகிறது நல்லது.